பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கேமரா மாட்டிக்கிட்டு இருக்காங்க, தெரியுதா?
அந்த விசா வேலிடாவே இருந்தாலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 20,000 ரியால் ஃபைன் உங்களுக்கு. சரி.
40 ரியால் இதாக இருக்குது பாருங்க, 40 ரியாலாம் இந்த பர்தா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காலையிலே வந்து அதிகமான வேலைகள் தான். ஏன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே க்ளீன் பண்ண மாட்டேன். அந்த இதெல்லாம் நான் ஊட்டிட்டு ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுவோம். அந்த பாருங்க, அவ்வளோ சோபா எல்லாத்தையும் அவ்வளோ இந்த சின்ன பிள்ளைங்க வராங்க பார்த்தீங்களா, பேரன் அவ்வளோ அந்த ஸ்நாக்ஸு அது இதுன்னு சொல்லி அந்த சோபா பின்னாடி கொட்டி வச்சுருக்கான்னா அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ண சொல்லியிருந்தாங்க மேடம். ஏற்கனவே நம்ம க்ளீன் பண்ண தான் செய்வோம். இன்றைக்கி அவ்வளோ மிஷினை போட்டு அவ்வளோ க்ளீன் பண்ணியிருக்கு. அந்த செவுரு ஃபுல்லாக துடைக்க சொல்லியிருக்காங்க மேடம். அந்த பாருங்க எப்படி சுண்ணாம்பு உதிர்ந்து நிற்கி பாருங்க, அவ்வளோ பேந்து நிற்கி. அவ்வளோத்தையும் சுரண்டி விட்டேன். சுரண்டி விட்டு மிஷினை போட்டிருக்கு. இந்த செவுரு வருது பார்த்திங்கன்னா சைடு ஃபுல்லாக பார்டர் மாதிரி அந்த இடம்லாம் தொடச்சி விட்டு இப்போ வந்து எல்லாம் மிஷினை போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் அந்த தாட்டெல்லாம் தூக்கி போடணும். போட்டுட்டு அவ்வளோ இன்றைக்கி வேலை இருக்குது. இன்றைக்கி அதிகமான வேலைகள் இருக்குது. அது போக வெளியும் கழுவ வேண்டியிருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்ப்போம். உங்களுக்கு வெளியும் காமிக்க பாருங்கள். இங்கே பாருங்கள், அவ்வளோ புழுதியாகி கிடக்கு பாருங்கள் இடங்கள். காரையும் கழுவணும். ஓனர் காரு, மக காரு இருக்குது. அதை இன்றைக்கி கழுவி முடிச்சிருவோம். ஏன்னா அவ்வளோ அந்த ஏசி மாட்டினாங்க பார்த்தீங்கன்னா நேற்று, அவ்வளோ குப்பையாக கிடக்கு வீடு ஃபுல்லாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சுட்டு அடுத்த வேலை என்ன வேலை பார்ப்போம். வீட்டுக்குள்ளே வந்து வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோம் நம்ம. இன்றைக்கி வேலை அதிகம்தான். ஏன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் ஒதுக்கி ஒதுக்கி எடுத்து வைக்க இன்னும் நேரம் ஆகிட்டு இன்றைக்கி. அது போக இடங்களையும் கழுவி விட்டுட்டோம் நம்ம. உங்கள் வீட்டில் முடிச்சுட்டு வந்தோன்னே இங்கே கழுவி விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா அந்த தம்பிக்கு கேம் விளாட்றதுக்கு கேபிள் மாட்டுறதுக்கு ஆள் வந்திருக்காங்க, மாட்டிக்கிட்டு இருக்காங்க கேபிள். இந்த பாருங்க, புது லைன் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். பழைய கேபிள் எடுத்துகிட்டு புது கேபிள் போடுறாங்க. தம்பி போகணுன்னாங்க கம்ப்யூட்டர் கடைக்கு, கடைசியில் போகலை, வேணான்னு சொல்லிட்டு இங்கே லைன் மாட்டிகிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கலாம், வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த தம்பி உள்ளே உட்காந்துருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரூமில் போயிட்டு சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். காலைல சாப்பாடு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எல்லா இடத்தையும் கழுவி விட்டு வந்தாச்சு. வீட்டுக்குள்ளே வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு மணி பார்த்தீங்கன்னா 10 மணி ஆகிட்டு. நம்ம காலையில் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட்டு. கஞ்சி தான் நம்ம வீட்டில் இன்றைக்கி. கஞ்சி, மோர், வெங்காயம்லாம் போட்டு வச்சுருக்கோம். இதை குடிச்சிட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பஜாருக்கு கிளம்புறோம். அதாவது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஃபோனுக்கு வந்து டிஸ்பிளேல கொஞ்சம் லைட்டாக கிராக் ஆகிருக்கு. அது என்னன்னு போய் கேட்கணும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாகவே கேட்குறாங்க. அதனால நம்ம பஜாருக்கு போயிட்டு ஃபத்தாக்கு தான் போகணும். ஃபத்தாக்கு போயிட்டு அங்கனக்குள்ளே உள்ள ஏரியாக்களில் ஃபோன் வேலை பார்க்குற கடைகள் இருக்காங்க நிறையா. நம்ம அங்கே போய் என்ன வருது, எவ்வளோ ஆகுது, செலவு என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வருவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, வண்டிலாம் ஓட்டாதீங்க saudi யில் அப்படின்னு. நம்ம saudi யில் எங்கே வண்டி ஓட்ட, சும்மா ட்ரைனிங் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஊருக்கும் யூஸ் ஆகும். இங்கெல்லாம் ஓட்ட முடியுமா நம்ம லேடிஸு? இங்கே ஆனால் saudi யில் ஃபுல்லுமே லேடிஸ் தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு செட் ஆகாது, ஏன்னா சரியான டிராஃபிக்கு. சரி பழகி வச்சிட்டோம்னா நம்ம ஊரில் போய் யூஸ் பண்ணிக்கலாமே அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஓட்ட சொல்லி கொடுத்தாங்க, ட்ரைனிங் கொடுத்தாங்க. அது மாதிரி நம்மளும் ஓட்டிட்டோம். நம்ம ஊருக்கு ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டுக்கு வண்டி ஓட்டோம்னா காரு கீரு எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். நம்ம வீட்லேயும் கார் நிற்கிது. நம்ம அது என்ன கார் இருக்கு, இண்டிகாவா? ஆமாம், இண்டிகா நிற்கிது. அதனால் எப்போ மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். என் பையனும் ஓட்டுவான். என் மகன் இப்போ வயசு அவனுக்கு எத்தனை வயசு, 16 வயசு ஆகுது, 16 17 வயசு ஆகுது. அவனும் ஓட்டுவான். நான் அடுத்த வருஷம் இன்ஷால்லா அவனுக்கு லைசன்ஸ் எடுத்துட்டோம்னா அவனுக்கும் கரெக்டாக வண்டி ஓட்டுறதுக்குள்ள இது வந்துடும்.
saudi கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ அடிக்கடி அது வந்து மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. மெசேஜ்லேயும் வாட்ஸ்அப்லையும் அறிவிப்பு செஞ்சுட்டே இருக்காங்க. அதாவது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம இங்கே ஹஜ் நேரம் இது. இப்போ ஹஜ் நேரம் அப்படிங்கிறனால என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஹஜ்ஜிக்கு யார் எலிஜிபிளோ அவங்க மட்டும்தான் வந்து ஹஜ்ஜு செய்யணும். மற்றபடி நீங்கள் எந்த விசாலாக இருந்தாலும் சரிதான். அதாவது எப்படின்னா அந்த டூரிஸ்ட் விசாவோ இல்லைன்னா உம்ரா விசாவோ இல்லைன்னா இங்கே வந்து தங்கி இருக்கிற எந்த விசாவாக இருந்தாலும் சரிதான், யாருமே பார்த்தீங்கன்னா மக்கா பக்கத்தில் இருக்கிற மக்காவுக்குள்ள மக்கா பக்கத்துலேயும் தங்கக்கூடாது, மக்கா பக்கத்தில் உள்ள புனித ஸ்தலங்கள்லையுமே எந்த இதுலையுமே நீங்கள் தங்கி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிவிப்பு விடுறாங்க. ஓகே, அப்படி நீங்கள் எந்த விசா வச்சுருந்தாலும் சரிதான், நீங்கள் எந்த விசா உங்களுக்கு வேலிடாவே அந்த விசா வேலிடாவே இருந்தாலும் சரிதான். அதாவது ஹஜ்ஜி விசா இல்லாமல் மற்ற எந்த விசா நீங்கள் வச்சு அந்த விசா வேலிடாவே இருந்தாலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 20,000 ரியால் ஃபைன் உங்களுக்கு. சரியா?
நம்ம ஊருக்கு எவ்வளவு?
20,000 நம்ம ஊருக்கு வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கணும். 20,000 ரியால் ஃபைன், saudi ரியால் 20,000 ரியால் உங்களுக்கு ஃபைனு. ஓகே, அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எதுக்காண்டி அப்படின்னு சொன்னால் ஹஜ்ஜி நேரத்தில் வந்து இந்த கூட்ட நெரிசலை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக இந்த அறிவிப்பு வந்து இவங்க அறிவிக்கிறாங்க. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் மற்ற எந்த விசாலா இருந்தாலும் சரிதான், நீங்கள் உடனே ஒரு டேட்டு கொடுத்துருந்தாங்க, அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வெளியே ஆயிடணும். அந்த டேட்டுக்கு அப்புறமா அவங்க ஒரு டேட்டு கொடுத்துருந்தாங்க, அது வந்து அநேகமாக அந்த டேட்டு முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிங்கனால அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து எப்படின்னா வெளியே வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. எக்காரணம் ஒன்றும் நீங்கள் வந்து மற்ற எந்த விசா வச்சிருந்து உங்களுக்கு வேலிடாக இருந்தாலுமே அந்த விசா வச்சுட்டு நீங்கள் ஹஜ்ஜி செய்யக்கூடாது. அவங்க பிடிச்சாங்கன்னா ஏன்னா ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. என்ன காரணம்னா அதிகமான செக்கிங் இருக்கும், எல்லா இடத்துலையும் அதிகமான செக்கிங் இருக்கும் பார்த்துவாங்க. அந்த மாதிரி செக் பண்ணும்போது நீங்கள் உங்களை பிடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க சொல்கிற அந்த 20,000 ரியாலை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மக்காவை சுற்றி ஆட்கள் இருப்பாங்க, மக்களை வந்து ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, மக்களை இருப்பாங்க, ஆட்கள் இருப்பாங்க. இப்போ நானே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட பெரியப்பா மாமா அந்த மாதிரி மச்சான் இந்த மாதிரி யாராவது இருக்காங்க அப்படின்னு சொன்னால், இப்போ அவங்க வந்து இப்போ நான் வரேன், இப்போ மற்ற விசால நான் இருக்கிறேன், ஹஜ்ஜி விசா இல்லாமல் வேற விசா வச்சிருக்கேன் நான். இப்போ அவங்க வந்து என்னை தங்க வைக்கிறாங்க. இப்போ எங்கள் மாமா இருக்காரு மக்கால, எங்கள் மாமா இருக்காரு, மாமா வீடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அங்கே போய் தங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். தங்கி அவங்க வந்து எனக்கு அடைக்கலம் கொடுத்து என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னால் என்னை வந்து ஹஜ்ஜி செய்ய வைக்கிறாங்க அவங்க. சரியா? ஏன்னா அவங்க வீட்டில் நான் இருக்க போய் தான், தங்க போய் தான் நான் என்னால் ஹஜ்ஜி செய்ய முடியுது வேற விசா வச்சு. அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் நான் அவங்க பிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு யார் அடைக்கலம் கொடுக்குறாங்களோ, இப்போ நான் வந்து வேற விசா வச்சிருக்கேன், எனக்கு இந்த மக்களை இருக்கிறவங்க யாராவது அடைக்கலம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அப்படி பிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால் யார் எனக்கு அடைக்கலம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வந்து 1,00,000 ரியால் ஃபைன், இங்கே உள்ள காசு 1,00,000 ரியால் ஃபைனு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து saudi கவர்மெண்ட் வந்து அரசாங்கம் வந்து இது வந்து வெளியிட்டிருக்காங்க, செய்தி வந்து வெளியிடுறாங்க. அடிக்கடி இந்த மெசேஜ் வருது. அப்படிங்கனால நம்ம வந்து அதை வந்து நீங்கள் தவிர்த்துக்குவாங்க. ஹஜ்ஜிக்கு யார் எலிஜிபிளோ, ஹஜ்ஜி விசா யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்க மட்டும் வந்து ஹஜ்ஜி செய்கிற மாதிரி பார்த்துவாங்க. ஏன்னா எக்காரணத்தை கொண்டும் மற்றபடி மற்ற விசாலாம் இருக்கிறவங்க செய்யாதீங்க. என்ன காரணம்னா நம்ம வர்றதே நம்மளோட பாவங்கள்லாம் போகணும், என்ன நல்லபடியாக வந்து ஹஜ்ஜி செஞ்சுட்டு போகணும், நம்மளோட பாவத்தை போக்கிட்டு போகணும் அப்படின்னு தான் வாரோம். அதை வந்து நம்ம முறைப்படியாக செஞ்சுட்டு போகிறது தான் நல்லது பார்த்துவாங்க. இந்த மாதிரி நீங்கள் மற்ற இதில் எதுக்காண்டி இது நிறைய சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் மற்ற விசால இவங்க அதாவது போன தடவைலாம் பார்த்தீங்கன்னா நல்லா அதிகமான உயிரிழப்பு வந்துச்சு பார்த்துவாங்க. அதிகமான கூட்டம், நல்லா சரியான கூட்டம். அந்த கூட்டத்தினால என்னன்னா அதிகமான உயிரிழப்பு ஏற்படுது. அதை இவங்க கனெக்ட் பண்ணி பார்த்ததுல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹஜ்ஜு செய்யறதுக்கு அந்த விசால வந்துருவாங்க பாருங்க, அவங்கள விட இந்த வெளி விசால இருக்காங்க பாருங்க, இந்த உம்ரா விசா, டூரிஸ்ட் விசாலாம், இந்த வந்து தங்கிட்டு போற விசாலாம் இருக்கும் பாருங்க, 3 மாசம் விசா அந்த மாதிரிலாம், அந்த விசால வந்தவங்க தான் அதிகமான பேரு அப்படின்னு சொல்றாங்க. ஹஜ்ஜு செஞ்சு வந்த கூட்டத்தோட மற்ற விசால வந்தவங்க கூட்டம் தான் அதிகம். அதனாலதான் நாங்கள் இந்த இப்போ வந்து இந்த ரூல்ஸ் வந்து போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. மற்ற எந்த விசால வந்தவங்களும் நீங்க ஹஜ்ஜு செய்ய வேண்டாம், வெளியே வந்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்டையும் உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலிகள்கிட்டையும் இதை பற்றி சொல்லுங்க, இதை பற்றி பேசுங்க. அதாவது எப்படின்னா எலிஜிபிள் இப்போ ஹஜ்ஜி விசா அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் ஊர்லேருந்து வரும்போது உங்களுக்கு ஹஜ்ஜி விசாவில் நீங்கள் வருவீங்க, ஓகே, பிரச்சனை கிடையாது. இப்போ இங்கே இருக்கிறவங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இங்கே இப்போ நானே இருக்கேன்னா என்னோட இக்காமால வந்து பார்த்தீங்கன்னா அப்சரில் பார்த்தீங்கன்னா அதில் தெரியும் மற்றவங்க என்ன தெரியும்னா, நீங்கள் வந்து ஹஜ்ஜுக்கு எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிறது அந்த இக்காமலே தெரிஞ்சிடும். ஓகே, அந்த இக்காமால வந்து எலிஜிபிள்னு இருக்கும். அப்படி எலிஜிபிள்னு இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன செய்யணும்னா நம்ம வந்து முதல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஓகே, நம்ம போகிறதுக்கு அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அது போக பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நிறைய கேட்டகரி இருக்குது. அதாவது ஹஜ்ஜு செய்யறதுக்கு வந்து நிறைய கேட்டகரி இருக்குது.
அதாவது 25,000 ரியால் வரைக்கும் ஒவ்வொரு கேட்டகரியாக அவங்க இது பண்ணுறாங்க, பிரிக்கிறாங்க. 25,000 ரியால் வரைக்கும் நமக்கு வந்து நம்ம பணம் கெட்டி தான் நம்ம ஹஜ்ஜி செய்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அது வந்து என்ன சொல்கிறது, அந்த விஐபி அந்த மாதிரி. அதாவது நம்ம எப்படின்னா, நம்ம இப்போ ஒரு நமக்கு அந்த இது தருவாங்க இல்லையா, அங்கே தங்குறதுக்கு வந்து ரூம் தருவாங்க. எங்கே இந்த மீனான்னு சொல்கிறோம்ல, அங்கெல்லாம் தங்குறதுக்கு வந்து ரூம் தருவாங்க. அந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு டைப் ஆஃப்ல இருக்கும் பார்த்துவாங்க. அதாவது பெரிய பெரிய விஐபிக்குன்னா ஒவ்வொரு ரேட்டு, ஒரு மீடியமாக இருக்கிறதுனா ஒரு ரேட்டு, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஆமாம் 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 கொஞ்சம் கம்மியாக உள்ளதுன்னா ஒரு ரேட்டு.
அதான் வசதி உள்ளவங்களுக்கு தக்கன புக் பண்ணிக்கிடுவாங்க.
அந்த ரேட்டுக்கு தக்கன என்ன ஆகும்னா அந்த அவங்களோட ரூம்லாம் மாறும், ரூம்லாம் வேறுபடும். அவங்க ரூமுக்குள்ளே உள்ள வசதிகள் எல்லாமே வேறுபடும். சரியா? நம்ம எலிஜிபிளாக இருந்த உடனே நம்ம டக்குன்னு அப்படியே நம்ம போய் ஹஜ்ஜெல்லாம் செய்ய முடியாது. அதுக்குமே இங்கே அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த காசு நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த காசுலாம் நம்ம கட்டணும். இந்த ரூமுக்குள்ள காசெல்லாம் நம்ம கட்டிட்டு அதுக்கு என்ன செலவோ அந்த செலவெல்லாம் நம்ம கட்டிட்டு தான் நம்ம உள்ளே போய் நம்ம ஹஜ்ஜி செஞ்சுட்டு வர முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி நம்ம அப்பாயின்மெண்ட்லாம் எடுக்கணும். அதாவது நம்ம எலிஜிபிளாக இருந்தாலுமே, இங்கே எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி காமிச்சாலுமே இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட்லாம் எடுத்துட்டு அதுக்குள்ள காசெல்லாம் கெட்டி தான் அதுக்கு என்ன காசு, அதுக்குள்ள என்ன ப்ரொசீஜரோ எல்லாத்தையுமே பார்த்து தான் நம்ம போக முடியும். சரியா? நம்மளா நமக்கு ஹஜ்ஜி தான் செய்ய தெரியுமே அப்படின்ட்டு எலிஜிபிளாகவே இருந்தாலுமே நமக்கு ஹஜ்ஜி செய்ய தெரியுமே, நம்ம போய் ஹஜ்ஜி செஞ்சுட்டு வந்துடுவோம் அப்படிலாம் நம்மளா போக முடியாது, போகக்கூடாது. அப்படி போனீங்க அப்படின்னு சொன்னாலும் அதுவும் சட்டவிரோதமாக போகிறது தான். அப்பவும் அவங்க பிடிச்சிருவாங்க. பிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன ஆகும்னா அப்போவுமே உங்களுக்கு அந்த ஃபைன் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால நீங்கள் இதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுவாங்க. கவனத்தில் வச்சுட்டு என்ன முறையோ அந்த முறைப்படி நீங்கள் செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா பேசிகிட்டே பார்த்தீங்கன்னா பத்தா ஏரியாவுக்குள்ளே வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மார்க்கெட்டுக்குள்ளே போயிடுவோம். ஓகே, நம்ம உள்ளே போயிட்டு அந்த மொபைல் கடைக்கு போயிட்டு என்னென்னு பார்த்துட்டு
இப்போ அந்த எத்தனை ரியால் ஃபைன் சொன்னீங்க?
செய்வோம்.
20,000 ரியாலா?
ஆமாம்,
அது நம்ம ஊர் காசு கணக்கு பண்ணி பார்த்தோம்னா 4,60,000 ரூபா வரும்.
ஏ அப்பா 4,60,000 ரியலா?
23 ரூபா போட்டேன் ஒரு ரியாலு.
அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா முறைப்படி அழகாக கட்டி ஹஜ்ஜி விசாலியே வந்து போயிடலாம். 4 லட்சம் ரியாலுக்கெல்லாம் சில ஃபைன் கட்டுறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் சொன்னா முறைப்படி ஹஜ்ஜி செஞ்சு ஹஜ்ஜி விசா எடுத்தே வந்துட்டு போயிடலாம் ஃபைன் கட்டுறதுக்கு.
ஆனால் ஹஜ்ஜுமே 5 நாள் தான் நம்மளுக்கு.
அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. saudi யை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு இங்கே ஏதாவது அப்டேட்ஸ்கள் இருந்துச்சுன்னு சொன்னால், ஏதாவது அறிவிப்புகள் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம வந்து சேனலில் வந்து சொல்லுவோம்.
பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்தாச்சு. ஃபோன் கடைக்கு போகலைன்னு நம்ம தான் போகணும். நைட்டி பார்ப்போன்ட்டு உள்ளே வந்துட்டோம். வெயிலுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு 2 நைட்டி எடுத்திருக்கோம். இந்த இருக்கு பாருங்க, காட்டன் நைட்டி தான். இந்த இருக்கு பாருங்க, அவ்வளோ சாரீலாம் இருக்குது பாருங்க. இந்த லைனுக்கு சாரி. இது வந்து பீஸ், சுடிதார் பீஸ் இந்த இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. ஏ பச்சை ரியால்னா
20 लगेगा।
இது 20 ரியாலாம். இந்த ஜேப்லாம் வச்சனால 20 ரியாலு.
ये भी 20 का।
अच्छा बाद में आ रहे।
और भी हवाई चाहिए, 1000 भी मॉडल है, 30 का 40 का बिल्कुल हर हर रेट का।
कितना?
ये वाला देखो 40 का है।
40 ரியால். இதாக இருக்கு பாருங்க, 40 ரியாலாம். இந்த பாருங்க,
ये भी देखो, तुम्हारे लिए पीस 35 लगेगा, 35।
ஏவி கித்னா? 35, 35 ரியால். சரி, நம்ம ஊர் காசுக்கு 700 ரூவா வருது. இன்னும் கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குங்க. பார்ப்போம், இன்னொரு நாள் ஃப்ரீயாக வரணும். இப்போ டைம் ஆகிட்டு 1 மணி ஆக போகுது.
ये वाला 50 रियल है। इधर देखो, ये अब नया आया 2 पार्ट का,
50 அம்சி, அது 50 ரியாலாம்.
हमसे रियल
இந்த இருக்கு பாருங்க,
2 पार्ट का नया आया। इधर देखो, 1 पार्ट 2 पार्ट हजाम भी है।
50 ரியால், 1000 ரூபா கிட்ட வருது நம்ம ஊருக்கு.
इधर देखो, सारा काम का शौक का काम है, नहीं उतारेगा।
இப்போ பார்த்தீங்கன்னா மொபைல் கடைக்கு வந்தாச்சு. இந்த இருக்கு பாருங்க, இந்த கடையில தான் ஏற்கனவே ஒரு வாட்டி நம்ம ரிப்பேர் பார்க்க கொடுத்துருந்தோம். இவங்க வந்து மிஷினில் போட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. பார்த்துட்ருக்காங்க. பார்ப்போம் என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ பைசா கேட்காங்கன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வேலையில முடிச்சிட்டோம். அந்த இதை ஃபோனை கொண்டு போய் கொடுத்தோம் பார்த்தீங்களா, உடனே பார்த்து கொடுத்துட்டாங்க. நம்ம இப்போ வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம் வேலை பார்த்துட்டு. மேடம் பொண்ணு வேறு நேற்று ஏதோ வெளியே போகணும்னு சொல்லி லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க, மறந்தாச்சு.
நேற்று நைட் அனுப்பியிருந்தாங்க.
12:30 மணிக்கு.
12:30க்கு போகணும்னு சொல்லிட்டு நான் மறந்துட்டேன்.
அந்த நினப்பே இல்லை, மறந்துட்டு.
மறந்தாப்புல இங்கே வந்தாச்சு. இப்போ அவங்க இப்போ திருப்பி கரெக்டாக அவங்க வெளியே வந்து நின்றுட்டு ஃபோன் அடிக்காங்க. ஃபோன் அடிச்சுட்டு என்னாச்சு நீ எங்கே வண்டியை காணாம எங்கன்னு சொல்லி நான் தான் சொன்னேன், ஐயோ நான் மறந்துட்டேன், நான் வெளியே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். எவ்வளோ நேரத்தில் வருவேன், நான் வெளியே வந்து நிற்கிறேன்னு சொல்லி கேட்காங்க.
ஆனால் இங்கே பார்த்தா டிராஃபிக், சரியான டிராஃபிக்காக இருக்குது.
இப்போ நம்ம நிற்கிறதோ ஃபத்தால நிற்கிறோம். ஃபத்தால இருந்து போனால் எப்படியும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். அதான் அவங்க சொன்னேன், நான் அரை மணி நேரத்தை வந்துடுறேன்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கேன். அவங்க திருப்பி திருப்பி ஃபோன் அடிச்சுட்டே இருக்காப்ல, எப்போ வருவே எப்போ வருவேன்ட்டு.
அந்த காலேஜ் போகிறாங்க பார்த்தீங்களா அந்த பொண்ணு.
சரி மறந்தாப்புல வந்தாச்சு. இன்னைக்கு என்னன்னு தெரியல. சார்
சரி பார்ப்போம் எங்கே போகிறாங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்ப்போம்.
இன்னும் சாப்பிடல, மணி பாருங்கள் 1:30 மணி ஆகிட்டு. இனி போய் தான் சாப்பிடணும். அந்த ஃபோனு ரிப்பேர் பார்க்கறதுக்காண்டி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா. அது வந்து நம்ம வீட்டுக்கிட்டே விசாரித்தோம். அனஸ் ரோட்டில் இருக்குது அந்த ஃபோன் கடை, ஒரு 10 கடைக்கிட்டே இருக்குது. அது ஜுவால் மார்க்கெட்டும்பாங்க. அதாவது ஜுவால்னா ஃபோனு. அந்த மார்க்கெட்டில் போய் விசாரிச்சதுக்கு 200 ரியால் கேட்டாங்க. நம்ம 200 ரியால் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதே ஃபோனை கொண்டு போயிட்டு நம்ம ஃபத்தால கொண்டு போய் கேட்டோம். 2-3 கடையில் விசாரித்ததில் அங்கேயும் ஒரு கடையில் 150 ரியால்னாங்க, ஒரு கடையில் 100 ரூபான்னாங்க. கடைசியில் 100 ரியால் உள்ள கடையில் நம்ம கொடுத்து வேலை பார்த்துட்டு வந்துட்டோம். எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். அந்த கடைக்கும் நம்ம ஃபத்தால போய் வேலை பார்த்ததுக்கும் 100 ரியால் வித்தியாசம் வச்சு அதே வேலை தான்.
என்னன்னா இங்கன்னா பக்கம், நமக்கு வீட்டு பக்கத்தே இருக்கனால அந்த காசு அதிகம்.
ஆமாம்,
நம்ம கொஞ்சம் அந்த பத்தா வரைக்கும் போனோம்னா நம்ம கொஞ்சம் காசு கம்மியாகுது. ஏன்னா மொத்தத்தையே பத்தாக்கு போனோம்னு வச்சோங்க, ஏன்னா கடைகள் நிறையா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அங்கே வந்து கம்மியாக நம்ம அந்த வேலை பார்த்து வரலாம்.
எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கலாம்.
இப்போ இங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால கடைகள் 2-3 கடைகள் தான் இருக்கும். அதனால இவங்க சொல்கிறதான் ரேட்டு. ஏன்னா வேறு வழியும் கிடையாது. சிலவங்க என்ன செய்வாங்கன்னா பரவாயில்ல வேற அங்கே வரைக்கும் போய் அலைய வேண்டாம், அப்போ நம்ம
ஏன்னா இப்போ நம்மகிட்ட கார் இருக்கனால நம்ம கார் எடுத்துகிட்டு ஓனர்கிட்ட சொல்லிட்டு போயாச்சு.
இங்கேயே நம்ம வேலை பார்த்துக்கலாம். ஏன்னா எப்படியும் ரொம்ப தூரம் பார்த்தாங்க. ரொம்ப தூரம் நீங்கனால எப்படியும் 23 25 கிலோமீட்டர் வந்துடும். இப்போ 25 கிலோமீட்டர் வந்தாலும் பரவாயில்ல, சரி போயிட்டு வந்துடலாம்னு பார்த்தா எப்படியும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். போக 1 மணி நேரம், வர்றதுக்கு 1 மணி நேரம் ஆயிரும், 2 மணி நேரம் ஆயிரும். அதனால என்ன செய்வாங்கன்னா இங்கே சவுதிக்காரங்க என்ன செய்வாங்கன்னா, சரி போ, அங்கே போனால் 100 ரூபாய் முடிக்கலாம், இங்கே 200 ரூபாய் கேட்கணும், சரி கொடுத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. இப்போ சவுதிக்காரங்களுக்கு ஓகே, இப்போ நம்மளுக்கு அந்த 200 ரூபா கொடுத்து நம்ம வேலை பார்க்க முடியாது. அப்படிங்கிறனால தான் நம்ம மெனக்கெட்டு சரி வேறு வழி கிடையாது, நம்ம அங்கே போய் பார்த்து வந்துடலாம் சொல்லி அப்புறம் ஓனர்கிட்ட சொல்லிட்டு தான் போனோம். இந்த மாதிரி இங்கே ரேட் அதிகமாக கேட்குறாங்க, நாங்கள் அங்கே போய் வேலை பார்க்க போகிறோம்னா சரி போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. அதனால
இன்னும் 2-3 கடைகள் விசாரிச்சா இன்னும் குறையதான் செய்யும். நம்மளுக்கு வேறு டைமிங் வேறு ஆகிட்டா, மக பொண்ணு வேறு ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க.
ஆமாம் இன்னும் குறையும். ஆமாம் சொன்ன மாதிரி இன்னும் குறையும். இன்னும் கொஞ்சம் அலைஞ்சுன்னு வச்சோங்களேன், இன்னும் குறைய தான் செய்யும். ஆனால் நமக்கு அந்த பொண்ணு எனக்கு என்னன்னா அந்த என்ன சொல்றது, அந்த நேற்று அனுப்புன மெசேஜ் நான் மறந்ததுனால தான் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு. சரி ரைட்டு, வேற வழி கிடையாது, டக்குன்னு முடிச்சுட்டு போவோம்னு சொல்லி அப்படி கிளம்பி வந்துட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தில் நெருங்கிட்டோம். போய் அந்த பொண்ணை போய் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு என்ன சொல்கிறாங்க தெரியல, நிற்க சொல்கிறாங்களா அல்லது திரும்ப வீட்டுக்கு வர சொல்கிறாங்களா தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மேடம் பொண்ணை கொண்டு வந்து விட்டாச்சு. கரெக்டாக நம்ம வாசல்கிட்ட வாரம் ஃபோன் பண்ணிட்டாங்க. 4 மட்டும் ஃபோன் பண்ணிட்டாங்க. ஏதோ ஒரு மாலுக்குள்ளே போயிருக்காங்க, வீட்டுக்கு போய் சொல்லிட்டாங்க. நம்ம இப்போ விட்டாச்சு, விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு தான் போகிறோம். இப்போ இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் வருது? 16 கிலோமீட்டர் இருக்குது. என்ன
அரை மணி நேரம் ஆகும்.
தெரியுதா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு போயிட்டு சாப்பாடு வேலையை தான் பார்க்கணும். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 2:10 ஆகிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து மத்தியான சாப்பாடு பார்ப்போம். இங்கே பாருங்கள், கஞ்சி தான் வச்சுருக்கோம். நேற்று பொங்கின சோறு வந்து தண்ணி ஊற்றி வச்சு இந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி மீன் குழம்பு சூடு பண்ணி வச்சுருக்கோம். அது போகிற மோர், அதுக்கப்புறம் மீனை வெங்காயம் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சாலட். மேடம் பொண்ணை வந்து அந்த மாலில் விட்டுட்டு வந்திருக்கோம். எப்போ கூப்பிட்றாங்கன்னு தெரில. மணி பார்த்தீங்கன்னா 3:30 மணி ஆகிட்டு. நம்ம போய் சாப்பிட்டுட்டு ரெடியாக இருப்போம். ஏன்னா வீட்டுக்குள்ளே வேலைக்கு போகிறேன்னா என்னன்னு தெரில. அவங்க ஃபோன் பண்ணிட்டாங்கன்னா நம்ம போய் அவங்கள கூப்பிட்ற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்டு ரெடியாக இருப்போம். வாங்க, நீங்களும் சாப்பிட வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து கம்மங்கஞ்சி ரெடி பண்ணுறதுக்கு நல்லா கம்மம்புள்ள ஊற போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து நல்லா திரிச்சிட்டு அதை நம்ம கஞ்சி காய்ச்சி வச்சிட்டோம்னு வைங்களேன், நைட்டுக்கு காலையில் கம்மங்கஞ்சி குடிக்க நல்லாயிருக்கும். நம்ம இப்போ அடுப்பில் காய்ச்சிட்ருக்கோம். பவுட்ரு பண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். பாருங்கள், கம்மங்கஞ்சி நல்லா கட்டியாகணும், நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு அந்த கம்மங்கஞ்சி பழைய கஞ்சி இதுதான் பெட்ரு. ஏன்னா அவ்வளோ வெயில் அடிக்குது, இன்னும் கொஞ்சம் கட்டியாகணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நைட் சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. ஸ்பெஷல் தோசையும் நம்ம மீன் குழம்பு தான். நேற்று உள்ள குழம்பு இருக்குது, அதுதான் இப்போ நைட் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்த வேளை என்ன வேலைன்னு பார்ப்போம். மேடம் எங்கேயும் போகிறாங்களா என்னன்னு தெரியல. இப்போ தம்பி வேறு சாப்பாடு வாங்க சொல்லியிருக்கான் கடையில், அதை வாங்கிட்டு வர சொல்லணும். அதனால் இப்போ சாப்பிட்டு நம்ம ஹோட்டலுக்கு போகணும். ஒரு 9 மணி வாக்கில் போகணும். மணி இப்போ அங்கே 8:30 தான் ஆகுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, நீங்களும் சாப்பிட வாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து 11:30 ஆகுது. மேடம் வந்து வெளியே போயிருக்காங்க, எங்கே போய் கூட போயிருக்காங்க மேடத்தை. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கேமரா மாட்டிக்கிட்டு இருக்காங்க, தெரியுதா?
ஃபுல்லாக இங்கேருந்து இங்கே வரைக்கும் கவர் ஆகிற மாதிரி மாட்டிகிட்ருக்காங்க. மேடம் இப்போ எத்தனை மணிக்கு வராங்கன்னு தெரில, பார்ப்போம். ஆனால் அப்போதே போயிட்டாங்க. நம்ம சாப்பிட்டு நான் மட்டும் இருந்தேன் வீட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கேமரா மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வெளியே ரெண்டு இருக்குது, ஏற்கனவே வந்து மாட்டியிருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளே வந்து இந்த இது வறண்டா ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மணி பார்த்தீங்கன்னா 11:30, எப்போ முடிக்காங்கன்னு தெரியல. ஒரு மணி நேரத்தில் முடியும்னாங்க, ஆனால் முடிஞ்ச பாடு இல்லை. ஆனால் எப்போ முடிக்காங்க என்ன ஏதுன்னு தெரில, பார்ப்போம். இந்த பாருங்க, இப்போ தான் உள்ளேருந்து லைனை கொண்டு வந்து, ஏன்னா வீட்டுக்குள்ளே டிவி இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிவியில் வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. வெளியில் யார் போகிறா வாரா, காரு எங்கே போகுது வருது, அது போக வீட்டுக்குள்ளேயும் பிள்ளைங்க விளையாடும் போது வைக்கும்போது அந்த மாதிரி பார்க்குறக்காண்டி இப்போ இங்கே புதுசாக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து 12:10 ஆகிட்டு. மேடம் கூட்டிகிட்டு இப்போ தான் வந்தாங்க. மேடம் போயிட்டாங்க வீட்டுக்கு. வேறு வேலைகள் எதுவும் இல்லை, நம்ம வந்து படுக்க வேண்டியதான். வேறு வேலைகள் முடிஞ்சுது. நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.